Hi friends, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது DD Vlogs கல்வியே துணை. இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சிலபஸ் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பேன். சிலபஸ் வந்து நம்ம கையால் வந்து என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிறது எழுதி அதை வந்து நம்ம புக்கில் அனலைஸ் பண்ணும்போது நம்ம சிலபஸ் வந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து நம்ம கையால் நமக்கு புரிஞ்ச மாதிரி டாபிக் டாப்பிக்காக எழுதி வச்சுக்கோங்க. அதுதான் நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தது. இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். தமிழ் பார்த்தீங்கன்னா நான் வந்து படிக்க ஆரம்பித்தப்ப இருந்து இப்போ வரைக்கும் வந்து தமிழ் நான் படிச்சுட்டே தான் இருக்கேன் விடாமல். ஆனால் நான் அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பையன் சிறுசாக இருந்தப்போ நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு இயல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்பேன். தமிழ் புக்கு மட்டும்தான் படிப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு அப்படி தான் வந்துட்டு இருந்தேன். ஸோ அந்த படிச்சுட்டே வந்ததில் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி படிக்கலாம் தமிழ், என்னென்னலாம் வேணும் படிக்கிறதுக்கு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, நான் இந்த சேனலை ஆரம்பித்ததுக்கப்புறம் என்கிட்ட ஒரு சிலர் கமெண்ட்டில் கொஷின் கேட்டிருப்பீங்க இல்லைங்களா. மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்ட கொஷின்ஸ் எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதை வச்சு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி தமிழ் படிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த ஐடியாஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து என் கையில் வந்து நான் படிக்க ஆரம்பிக்கும் போதுலேருந்து நியூ புக்ஸ் மட்டும்தான் என் கையில் இருந்தது. அதுவே என் ஃப்ரெண்டுக்கிட்டெல்லாம் சொல்லி கலெக்ட் பண்ணி எப்படியோ வாங்கி வச்சுட்டேன். இதெல்லாம் கலெக்ட் ஆகிறதுக்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு போன ஜூலை ஜூலை ஆகஸ்ட் அந்த டைமில் தான் நான் ஃபுல்லாகவே வந்து புக்ஸ் கலெக்ட் பண்ணி முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் என்ன தான் வந்து அந்த கையில் இருந்த புக்ஸ்லாம் படிக்க படிக்கவே வந்துட்டு எனக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பிடிஎஃப் எடுத்து பார்க்குறத விட நம்ம கையில் வந்து இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் போய் எனக்கு வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் ஒரு ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் ஏன் பிரிண்ட் அவுட் எடுத்து இது பண்ணணும், நம்ம வந்து நிறைய இருக்கிற மாதிரி கொஷின்ஸ் பஞ்சாகவே வாங்கிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் வந்து தமிழுக்கு எல்லாத்துக்குமே ஜிஎஸ்கெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் புக்லெட் விட்டுருந்தாங்க. ஸோ சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் வந்து புக்லெட் விட்டுருந்தாங்க. ஸோ அந்த புக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் வந்து அந்த புக்ஸ் வந்து நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். இது வந்து கண்டிப்பாக எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என் பையனை பார்த்துட்டே அப்படியே படிச்சுக்கிறதுக்கு, ரெஃபர் பண்ணிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்கூல் புக் படிக்கும்போது நமக்கு இன்னுமே வந்து ஞாபகம் இருக்கும் நல்லா. ஆனால் இந்த புக் வாங்கி எல்லாமே வந்து நான் படிச்சிட்டேனா வாங்கினதுக்கப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒன்று ரெண்டு ஒன் டூ தான் படிச்சிருக்கேன். இன்னும் இன்னொரு புக்கெல்லாம் நான் இன்னும் ரெஃபர் பண்ணல, ஏன்னா அதுக்கே நமக்கு டைம் இல்லை. ஸோ ஆனால் ப்ரீவியஸ் இயர் புக் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. நம்ம வந்து ஆன்சர்ஸும் பார்த்துட்டு அப்படியே படிச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை இதை வாங்கி நமக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்காது அப்படின்லாம் ஒரு சிலர் யோசிப்பீங்க. அவங்க வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்தே வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி அப்படியே பார்த்தே படிச்சுக்கலாம். தமிழ் எந்தெந்த இயர்ஸ்லலாம் கொஷின் விட்டுருக்காங்க ஜென்ரல் தமிழ் அப்படிங்கிறத எடுத்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நோட்ஸ் எடுத்து படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கொஷின் கேட்பீங்க.
தமிழுக்கு வந்து நோட்ஸ் எடுத்து படிக்கிறது நல்லது தான். இப்போ வந்து நமக்கு இலக்கணம் சார்ந்து தான் இப்போ நமக்கு இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ தமிழுக்கு வந்து இலக்கணம் அப்படிங்கும்போது அதுக்கு நோட்ஸ் எடுத்து படிக்கிறது கண்டிப்பாக. இந்த ரெண்டு நோட்டு பார்த்தீங்கன்னா என்னோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தமிழ் நோட்ஸ் எடுத்ததாக தான் இருக்கும். இது எல்லாமே வந்து நான் நோட்ஸ் எடுத்து வச்சு படித்தது தான். தமிழுக்கு வந்துட்டு தமிழ் தானே புக்கில் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம புக்கில் அப்படியே படிச்சிருக்கலாம். பட் வந்துட்டு நம்ம இலக்கணம், செய்யுள் சம்மந்தமானது அதெல்லாம் வந்துட்டு இந்த திருக்குறள் சம்மந்தமான எல்லா இதுலேயும் இருக்கிற திருக்குறள் சம்மந்தமானது நம்ம ஒரு இடத்துல நோட்டில் வந்து நோட்ஸ் எடுத்து படித்தோம்னா மட்டும்தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ தமிழுக்கும் நோட்ஸ் எடுத்து படிங்க. நோட்ஸ் எடுத்து படித்தோம்னா நிறைய விஷயம் நமக்கு ஞாபகம் இருக்கும். அது ஒரு நல்ல விஷயம்தான், சரிங்களா? மற்றபடி தமிழ்லலாம் புக்ஸ் வச்சு படிச்சுக்கிறது நல்லது. இன்னொரு கொஷின் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு மெஜாரிட்டி எல்லாத்தையும் நியூ புக் இருக்கும், ஓல்டு புக் வந்து இருக்காது இல்லைங்களா? எங்கிட்டையுமே வந்து நியூ புக்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டேன். Old book sixth to twelfth வரைக்கும் எனக்குமே வந்து கிடைக்கல. ஸோ ஆர்ட்ரு பண்ணி வாங்கி அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கி எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறது யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு டெஸ்ட்டு ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அந்த யோசனை வந்தது. அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தெல்லாம் வந்து மோஸ்ட்லி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நான் அப்படியே புக் பேக்கு அந்த செய்யுள்ள வர இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து ஜஸ்ட்டு பிடிஎஃப் பார்த்து அப்படியே நோட்ஸ் எடுத்து எடுத்தே படிச்சுக்கிட்டேன். அதனால எங்கிட்ட நோட்ஸ் மெட்டீரியலாக இருக்குது. புக்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இந்த புத்தா பப்ளிகேஷனோட புக் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நியூ புக்கும் கவர் பண்ணியிருக்காங்க, ஓல்டு புக்கும் கவர் பண்ணியிருக்காங்க. இலக்கணம் சம்மந்தமாக அந்த நம்ம சிலபஸில் கவர் ஆயிருக்க எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நான் பார்த்த வரைக்கும் எனக்கும் வந்து ஓகேவாக தான் தெரியுது புக்கு. எல்லாமே வந்து கவர் ஆகிட்டுருக்கு. பட் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து புக்கு கையில் இருந்துச்சுன்னா என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸுக்கு வந்து கவர் ஆகிற நிறைய டாபிக்ஸ் வந்து நம்ம படிச்சுக்கலாம். தமிழ் ஓல்டு புக் கையில் இருந்தால் உங்களுக்கு ஓல்டு புக் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் கையில் வாங்கி வச்சு படிச்சுக்கோங்க. அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி புக்ஸ் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் அந்த இலக்கணமெல்லாம் நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு போய்க்கிறதுக்கு, நியூ புக்குமே வந்து கடைசி நேரத்தில் புக் எடுத்து படிக்கிறதுக்கு பதிலாக இதில் இருக்கிறத அப்படியே ரிவிஷன் பண்ணிட்டு போய்க்கிறதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக வந்து நீங்கள் போகலாம். சப்போஸ் புக்கு கிடைக்குதுன்னா அதை வாங்கிக்கோங்க, இல்லைங்கிற பட்சத்தில் இந்த புக்கு வாங்கிக்கலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க நான் கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு யூஸ் பண்ணலை அப்படிங்கிறக்காக கொடுத்தாங்க. அதனால நான் அதை வாங்கி வச்சுருக்கேன். உனக்கு யூஸ் ஆகுச்சுன்னா வச்சுக்கோ அப்படின்னாங்க. அதனால நான் வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்து ஓல்டு புக் ரிலேட்டடான சில விஷயங்கள்லாம் இருக்குது. பட் மோஸ்ட்லி நிறைய கிடையாது. இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்து நம்ம இதை மட்டும் படிச்சுட்டு போய் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸ்கூல் புக்ஸு ஃபுல்லாகவே நம்ம கையில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து தமிழ் பொறுத்த வரைக்கும் இப்போ முக்கியமாக கையில் இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா New books sixth to twelfth வரைக்கும் எல்லாமே உங்கள் கையில் இருக்கணும். அடுத்து ஓல்டு புக் இல்லைன்னா நீங்கள் பிடிஎஃப் பார்த்து படிக்கலாம். அப்படி இல்லை பட்சத்தில் இந்த மாதிரி புக்ஸ் வந்து உங்களுக்கு சிலபஸில் இருக்கிறது மட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி புக்ஸ் வாங்கி வச்சு படிக்கலாம். அடுத்து இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷ்மணி தமிழ் புக் விட்டுருக்காங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து டூ தௌசண்ட் த்ரீ எடிஷனோட புக்ஸோட இலக்கணமெல்லாம் கூட கொஞ்சம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் ரெஃபர் பண்ணி அதையும் வாங்கி வச்சு படிச்சுக்கலாம். இவ்வளோ தான்.
அடுத்து இப்போ பொது தமிழ் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த சேனல் ஃபாலோ பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். இதில் வந்து எனக்கு வந்து ஓகே இவங்க சேனலில் படிக்கிறது நல்லா இருக்குது அப்படிங்கிற என்னோடய சஜஷன் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்களும் பார்த்துட்டு அது உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட டைமிங்கு ஒவ்வொருத்தவங்க இதுக்கு தகுந்த மாதிரி செட் ஆகும் ஒவ்வொரு வீடியோ, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழுக்கு மோஸ்ட்லி வந்து நம்ம வீடியோஸ் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு தான் படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்துட்டு என்னோட ஒரு ஜென்ரலான ஒரு சஜஷன் தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிவைக்யூ பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எதோடது பார்க்கணும் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி நடத்தியிருப்பாங்க. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு ஃபிஃப்டி கொஷின் கொஸ்டின் பேப்பர்ஸோட பிடிஎஃப் எல்லாம் அனுப்பியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து வச்சு நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு கொஷின் பேப்பர் வந்து அப்படியே பார்த்துட்டு வரலாம். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிஷோபா அகாடமியில் வந்துட்டு ஒரு twenty two live test videos வந்து போட்டிருந்தாங்க. அதை வந்து ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது பேசிக்ஸ்லேருந்து தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. பேசிக்ஸில் அந்த கொஷின் வந்து எப்படி ஆன்சர் பண்ணணும், அது வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. இதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இலக்கணம் வந்து இப்படி தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு புரிதலே இல்லாதவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அப்புறம் இலக்கணம் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நியோ tnpsc அப்படிங்கிறதுல வந்து ஆல்ரெடி எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்ண ஒருத்தர் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழை வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி டீப்பாக இலக்கணமெல்லாம் இப்படி தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் போடுவார். பட் பார்த்திங்கன்னா வீடியோஸ் கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரியே இருக்கும் அவருது. ஆனால் வந்து கான்செப்ட் வந்து நல்லா புரிய வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவர் வீடியோ பிடிச்சதுன்னா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். மெயினாக வந்துட்டு எதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் பேக்ஸ் எல்லாம் வந்து நல்லா பார்க்கணும். இலக்கணம் புக் பேக்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்கெல்லாம் வந்து ஆன்சர்ஸ் வந்து நமக்கு தெரியல அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேண்டமாக வந்து அந்த எந்த புக்கு செவன்த்து புக்னா செவன்த்து புக்கோட புக் பேக்ஸ் ஆன்சர்ஸ் வேணும் அப்படின்னு ரேண்டமாக வீடியோஸ் போட்டிங்கனாலே நிறைய வரும். அதை பார்த்து ஆன்சர்ஸ் நோட் பண்ணி வச்சு நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து பார்த்தீங்கன்னா நியூ புக் படிக்கணும், ஓல்டு புக் படிக்கணும், இலக்கணம், இலக்கணமோட எக்ஸாம்பிள்ஸ் வந்து நல்லா படிக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக நல்லா பண்ணிட்டோம்னாலே வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம நைன்ட்டி ப்ளஸ் எடுக்கிறதே வந்து பாசிபிள் தான். தமிழ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து இலக்கணம்லாம் வேறு ஏதாவது நம்ம புக்ஸ்லேயே இல்லாதது மாற்றி ட்விஸ்ட்டாக கேட்டுட்டால் மட்டும்தான் வந்துட்டு நம்ம ஆன்சர் பண்ணுறது கஷ்டம். மற்றபடி வந்து நம்ம இந்த புக்ஸ் ஸ்கூல் புக்ஸில் சிக்ஸ்த்து டுவெல்த்து வரைக்கும் ஓல்டு நியூவெல்லாம் படித்து நல்லா எடுத்துக்காட்டெல்லாம் தரவு பண்ணி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் tnpsc அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் டெலிகிராமில் வந்து ஒரு இது போயிட்டு இருந்தது. நிறைய பேர்த்துக்கு அது தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய அட்டன் பண்ணினாலும் லிங்க் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் பார்த்திங்கன்னா அதில் போய் நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் தமிழுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் இப்போ வந்து ஒரு சில அப்புறம் மெயினாக இது சொல்ல மறந்துட்டேன், லெவன்த்து டுவெல்த்தோட சிறப்பு தமிழ் வந்து படிச்சுக்கோங்க. உங்கள் சிலபஸில் கவர் ஆகிற டாபிக்ஸ் வந்து பார்த்து சிறப்பு தமிழ் இருக்கிறது படிக்கணும். முக்கியமாக கலைச்சொற்கள் வந்து சிறப்பு தமிழில் இருக்கிறது எல்லாமே படிச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாமே வந்து கேட்குறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ சிறப்பு தமிழ் பொறுத்த வரைக்கும் கலைச்சொற்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. புக் பேக்ஸ் படிச்சுக்கோங்க. சிலபஸில் கவர் ஆகிறது வேறு ஏதாவது இருந்தால் படிச்சுக்கோங்க. ஒரு சில இன்ஸ்டியூட் பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரீ டெஸ்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. நக்கீரன் tnpsc அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதில் வந்து இப்போ டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஏப்ரல்லேருந்து வந்து தமிழுக்கு ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குற மாதிரி ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் அடுத்தடுத்து வந்து ஃப்ரீ டெஸ்ட் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற யூனிட்ஸ் எல்லாம் வந்து எப்படி படிக்கணும், எதை ஃபாலோ பண்ணி நான் படிச்சுட்ருக்கேன், எப்படி படிக்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் எப்படி பார்க்குறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வேறு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க பிகினராக இருக்காங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.